Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ளஸ் ஈஸியான ப்ராஜெக்ட்டும் கூட. இது வந்து நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு ப்ராஜெக்ட் தான். பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கோங்க. Yarn plus hook plus cutter gum, இது மட்டும் போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. நீங்கள் என்ன கலர் யார்ன்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து என்ன கலர் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சாண்டில், லைட் சாண்டில் ஷேடும் மில்கி ஒயிட்டும் கலந்த மாதிரி ஒரு கலர், இந்த மாதிரி ஒரு கலர் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், எல்லாமே டென் ருபீஸ் பேக் தான் நான் எடுத்திருக்கேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். கம்பெனி வந்து இது என்ன கம்பெனி வேணாலும் இருக்கலாம். டென் ருபீஸோட தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து காட்டன் யான் இல்லைங்க, அக்ரிலிக் யான். பாருங்கள், இந்த டிஷர்ட் வச்சு தான் ஒர்க் பண்ண போகிறோம். இந்த டிஷர்ட் வந்து ஒரு டீனேஜ் கேர்ளோட டிஷர்ட்டுங்க. இந்த டிஷர்ட் வச்சு தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இந்த டிஷர்ட் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது. நம்ம வந்து அந்த அகலத்தை மட்டும் கம்மி பண்ணிவிட்டு நம்ம பண்ண போகிறோம். இப்போ எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் மெஷர்மெண்ட் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஹூக் சைஸ் வந்து ஃபோர் எம்எம் வச்சுக்கோங்க. இப்போ டிஷர்ட் மட்டும் உங்ககிட்ட வேறு சைஸ் டிஷர்ட் இருந்தாலும் சரி, அந்த சைஸ் எல்லாம் நான் சொல்கிற மாதிரியே கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அடுத்த டிஷர்ட்டுக்கு நீங்களே பழகிடுவீங்க. இப்போ இந்த டிஷர்ட்டோட டவுன் பார்ட்டு சரிங்களா, டவுன் பார்ட்டில் பாருங்கள், இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த இடத்து வரைக்கும் மெஷர் பண்ணிக்கணும். அதாவது ஒரு எண்டிலிருந்து இன்னொரு எண்டு வரைக்கும் மெஷர் பண்ணிக்கணும். இது வரைக்கும் வந்து நீங்கள் இன்ச் டேப்பெல்லாம் வச்சு எடுக்க வேண்டாங்க, சும்மா செயின்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. சப்போஸ் இது வரைக்கும் நான் போடுறேன், எனக்கு வந்து டோட்டல் வந்து இது வரைக்கும் எவ்வளோ வந்திருக்குன்னா நைன்ட்டி செயின்ஸ் வந்திருக்கு. ஆல்ரெடி நான் இது ஒர்க் பண்ணிட்டேங்க, அதை வச்சு நான் உங்களுக்கு கவுண்டிங் சொல்கிறேன். இப்போ எனக்கு இது வரைக்கும் வந்து நைன்ட்டி செயின்ஸ் வந்திருக்கு சரிங்களா. நைன்ட்டி செயின்ஸ் கூட நான் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி செயின்ஸ் போடுறேன். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா எவ்வளோ போடுறேங்க, டுவெண்ட்டி செயின்ஸ் எக்ஸ்ட்ரா போடுறேன். ஹூக் சைஸ் வந்து ஃபோர் எம்எம் யூஸ் பண்ணுறேன். புரிஞ்சுதுங்களா? டபுள்ஸாக தான் இருக்கணும் ஸ்டிச்சஸ், அதாவது two four six eight ten அந்த மாதிரி தான் இருக்கணுங்க. அதாவது ஈவன் நம்பரில் முடியணும். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் எடுக்கும்போது எனக்கு நைன்ட்டி வந்துச்சு. நைன்ட்டி கூட நான் ப்ளஸ் டுவெண்ட்டி ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? செயின் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் ஒர்க்கை முடிகிற வரைக்கும் டிஷர்ட்டு எதுவுமே வந்துட்டு எடுத்து வச்சு கொடுத்துறாதீங்க. அது அதாவது உங்களுக்கு வந்து ஒரு ஒர்க்கு பண்ண சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு அளவு துணி கொடுத்தாங்கன்னா ஃபுல்லாக முடித்த பிறகு கொடுங்க. ஏன்னா இது ஒவ்வொரு பார்ட்டும் நீங்கள் அதை வச்சு வச்சு ஒர்க் பண்ணி தான் அப்படி தான் ஒர்க் பண்ண முடியும். ஒர்க் பண்ணலான்னு காட்டுறேன். இப்போ எனக்கு வந்து டோட்டலாக இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து டோட்டலாக இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும், புரிஞ்சுதுங்களா? அதாவது ஒரு சைடில் வந்து இங்கே இருந்து இந்த சைடு வரைக்கும், இந்த ஒரு சைடு மட்டும் எனக்கு டோட்டலாக நைன்ட்டி செயின்ஸ் வந்ததுங்க. நைன்ட்டி செயின்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் சரி, சின்ன குழந்தையோட ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இங்கே சப்போஸ் வந்து ஃபிஃப்டி வந்துச்சுன்னா ப்ளஸ் டுவெண்ட்டி ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சைஸ் வந்தாலும் ப்ளஸ் டுவெண்ட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச்சஸ் மட்டும் ஒரு சாம்பிளுக்கு போட்டு காமிக்கிறேங்க. மற்றபடி ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி ஆரம்பிக்கணும்னு பாருங்கள். இப்படி கீழே இது வந்து எனக்கு நைன்ட்டி வந்துச்சு, நான் ப்ளஸ் டுவெண்ட்டி சேர்த்துக்கிட்டேன். ஸ்டிச்சஸ் பாருங்கள், அதாவது ரெட்டப்படையாக தான் நம்மளுக்கு முடியணும்.
இப்போ நீங்கள் இங்கேருந்து இது வரைக்கும் போட்டு வரீங்கன்னு வைங்க. இப்போ செவன்ட்டி ஃபைவ் வந்திருக்குன்னா செவன்ட்டி ஃபைவோட ஸ்டாப் பண்ணக்கூடாது, செவன்ட்டி சிக்ஸ் அப்படி ஸ்டாப் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் டென்ஸில் எயிட்டி அந்த மாதிரியும் கூட ஸ்டாப் பண்ணிக்கலாம். பாருங்கள், one two three four five six seven eight nine ten. இப்போ இந்த மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிருவீங்க. நான் என்ன சொன்னேங்க, இங்கே நைன்ட்டி ப்ளஸ் டுவெண்ட்டி, அப்போ எனக்கு வந்து hundred hundred and ten hundred and ten stitches இப்போ வந்து போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இதை மாதிரி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம எப்படி கொண்டு வரோன்னு பார்த்துக்கோங்க. ஒன், நீங்கள் டோட்டல் உங்களுக்கு எவ்வளோ செயின்ஸ் வேணுமோ அவ்வளோ செயின்ஸை முடிச்சுட்டு பாருங்கள், hundred and chains hundred and ten chains போட்டுருவேன். போட்டு அது முடித்த பிறகு பாருங்கள், அந்த இந்த அளவுக்கு இங்கிருந்து அளவு வச்சு நான் இது வரைக்கும் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், ப்ளஸ் த்ரீ செயின்ஸ் போடுறேன். நல்லா பார்த்துக்கோங்க, one two three three chains போடுறேன். த்ரீ செயின்ஸ் போட்டு அடுத்தது நல்லா பாருங்கள், நம்ம எப்பவுமே இந்த த்ரீ செயின்ஸ் போட்டு இந்த ஃபோர்த்து செயினில் ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். One two three four, four chains விட்டுட்டு, அதாவது நம்ம போட்ட த்ரீ ஃபோர்த்து செயினை விட்டுட்டு ஃபிஃப்த்து செயினில் வந்து ஒரு டபுள் க்ரூஷே. புரிஞ்சுதுங்களா? அதாவது நம்மளுக்கு எவ்வளோ கவுண்ட் வேணுமோ அவ்வளோ செயின்ஸ் போட்டுடுறோம், ப்ளஸ் த்ரீ போடுறோம், அப்புறமா பேக்கில் திருப்புறோம், நாலு செயினை விட்டுட்டு அஞ்சாவது செயினில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரூஷே, ஒரு சுற்று சுற்றுறோம், பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சை விட்டுட்டு அடுத்த ஸ்டிச்சில் டபுள் க்ரூஷே. நான் பாருங்கள் செயினெல்லாம் எதுவுமே போடலை. மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுறோம், பக்கத்தில் இந்த ஒரு ஸ்டிச்சை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் ஒரு டபுள் க்ரூஷே, ஒரு சுற்று சுற்றுறோம், பக்கத்தில் ஒரு செயினை விடுறோம், அதுக்கு அடுத்த செயினில் வந்துட்டு டபுள் க்ரூஷே. பாருங்கள், ஒரு சுற்று சுற்றுறோம், ஒரு செயினை விட்டுறேன், அதுக்கு அடுத்ததில் வந்துட்டு டபுள் க்ரூஷே. நான் செயின் எதுவுமே போடலை. புரிஞ்சுதுங்களா? இந்த லைனு நம்ம லைனாக செயின்ஸ் போட்டு வர்றோம். அதில் த்ரீ செயின்ஸ் போட்டுட்டு ஃபோர் செயினை விட்டுட்டு ஃபிஃப்த்து செயினில் ஒரு டபுள் க்ரூஷே, அப்புறம் ஒரு செயினை விட்டுட்டு அடுத்ததில் டபுள் க்ரூஷே, ஒரு செயினை விட்டுட்டு அடுத்ததில் டபுள் க்ரூஷே, அந்த மாதிரி இப்படி நம்ம போட்டு வரணும். ஓகேங்களா? நம்ம போட்டு வந்தாச்சு. போட்டு வந்துட்டு அடுத்தது இதில் நீங்கள் திருப்ப வேண்டிய இடம் பாருங்கள். இப்போ நான் இங்கே எப்படி திருப்புறேன்னு பாருங்கள். ஒன், ஒரு ரோக்கு வந்து த்ரீ செயின்ஸ் போட்டு திருப்பணும், ஒரு ரோக்கு வந்து ஃபோர் செயின்ஸ் போட்டு திருப்பணும். இப்போ பாருங்கள், இந்த இந்த ரோக்கு one two three three chains போட்டேன். நம்ம ஒர்க்கை அப்படியே திருப்புறோம். நல்லா பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குங்களா பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம இந்த ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃபோர் செயின்ஸ் போட்டு திருப்புறோம். ஃபோர் செயின்ஸ் போட்டு திருப்பி இந்த ஸ்டிச்சை விட்டுறோம். இது இது அதாவது ஒன் டூ தேர்ட் ஒனில் ஒரு டபுள் க்ரூஷே போடுறோம்.
பாருங்கள், ஃபோர் செயின்ஸ் போட்டோம். இந்த ஸ்டிச்சை விட்டுட்டோம். அடுத்த ஸ்டிச்சை விட்டு தேர்ட் ஒனில் போட்டோம். இங்கே ஒரு செயின் போடுறோம், ஒரு சுற்று சுற்றுறோம். அதே போல் ஒரு ஸ்டிச்சை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் போடுறோம். திருப்பியும் பாருங்கள், ஒரு செயின் போடுறோம். இப்போ எண்டுக்கு வந்துட்டோம். எண்டில் அந்த one two three third chain போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த தேர்டு செயின்குள்ளே வந்து விட்டு ஒரு டபுள் க்ரோஷே. இப்போ நம்ம ஒர்க் வந்து இப்படி வரும். சரிங்களா? அடுத்தது இப்போ நான் சின்னதாக போட்டு காமிக்கிறேன், இது நீங்கள் பெருசாக போடணும். இப்போ நம்ம இங்கே வந்து ஃபோர் போட்டு டேர்ன் பண்ணோம் இல்லைங்களா, அடுத்தது ஒன் டூ த்ரீ த்ரீ போட்டு டேர்ன் பண்ணுறோம். டேர்ன் பண்ணிவிட்டு ஒரு சுற்று சுற்றி இந்த ஃபஸ்ட்டு கேப்லேயே விடுறோம். ஃபஸ்ட்டு கேப்பில் விட்டு ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு சுற்று சுற்றுறோம். பாருங்கள், இந்த இடத்துல இந்த டபுள் க்ரோஷே போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி விட்டு ஒரு டபுள் க்ரோஷே, மறுபடியும் கேப்பில் ஒரு டபுள் க்ரோஷே, மறுபடியும் இந்த ஸ்பேஸ் இடத்துல விட்டு ஒரு டபுள் க்ரோஷே, மறுபடியும் ஸ்பேஸில் ஒரு டபுள் க்ரோஷே. இப்போ இதை அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஃபோர் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபோர் செயின்ஸ் போட்டு திருப்பி இருந்தோம் இல்லைங்களா, அது அப்போ இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்கிறதா அர்த்தம். ஒன் டூ த்ரீ அந்த தேர்டு செயின்குள்ளே விட்டு ஒரு டபுள் க்ரோஷே. ஓகேங்களா? இந்த மாதிரி வரும். அடுத்தது இப்போ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம், முதல்ல நம்ம த்ரீ செயின்ஸ் போட்டோம், இங்கே ஃபோர் செயின்ஸ் போடுறோம். ஃபோர் செயின்ஸ் போட்டோம் அப்படியே நம்ம ஒர்க்கை திருப்புறோம். திருப்பிட்டு ஃபஸ்ட் ஒன்றை விட்டுறோம், செகண்ட் ஒன்றை விட்டுறோம். ஃபஸ்ட் ஒன்றுக்கு தான் இந்த ஸ்டிச்சு, அதாவது ஒரு ஸ்பேஸ் விட்ட மாதிரி இதை விட்டுட்டு தேர்ட் ஒன்னில் ஒரு டபுள் க்ரோஷே, மறுபடியும் ஒரு செயின், ஒரு சுற்று சுற்றுறோம். இந்த செக் அடுத்த விட்டுட்டு அப்புறம் ஒரு டபுள் க்ரோஷே, அதாவது ஒரு ஸ்டிச்சை விட்டு விட்டு டபுள் க்ரோஷே, ஒரு சுற்று சுற்றுறோம், ஒரு செயின் போடுறோம், ஒரு இடம் விடுறோம். இப்போ இந்த தேர்டு செயினில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரோஷே. ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக வரணும் உங்களுக்கு, இந்த ஸ்ட்ரைட் வந்து கரெக்டாக வரணும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஸ்பேஸ் போட்டாச்சு. அடுத்தது ஒன், இங்கே வந்து ஃபோர் செயின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்பேஸ் வர்றது வந்து ஃபோர் செயின் போட்டு திருப்பணும். இந்த ஸ்பேஸ் வராது வந்து three chains, one two three, three chains போடுறோம், திருப்புறோம், ஒரு சுற்று சுற்றுறோம். ஃபஸ்ட் எடுத்து இந்த கேப்புக்கு வந்துடுறோம். கேப்பில் ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு சுற்று சுற்றுறோம். இந்த டபுள் க்ரோஷே மேலே ஒரு டபுள் க்ரோஷே, கேப்பில் ஒரு டபுள் க்ரோஷே, மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுறோம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டபுள் க்ரோஷே. வீடியோ ரொம்ப பெருசாங்க, நான் ஃபுல்லாக போட்டேன், அதனால நான் உங்களுக்கு இதாக இந்த சாம்பிள் இதாக காமிக்கிறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே ஒர்க் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சுற்றி சுற்றி இந்த ஸ்பேஸில் ஒரு டபுள் க்ரோஷே, அப்புறம் நம்ம ஃபோர் செயின்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஃபோர் செயின்ஸில் ஒரு டபுள் க்ரோஷே. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுவோம், one two three four, four chain போடுவோம், திருப்புவோம், ஒரு சுற்று சுற்றி இந்த இது ஸ்டார்டிங் விட்டுருவோம், அதுக்கு அடுத்தது விட்டுருவோம். தேர்ட் ஒனில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு செயின், அடுத்ததை விட்டுருவோம். அதுக்கு அடுத்ததில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரூஷே, ஒரு செயின், அப்புறம் அதுக்கு அடுத்ததை விட்டுருவோம். அதுக்கு அடுத்து அந்த த்ரீ செயினில் வந்துட்டு சாரி அந்த ஃபோர் செயினில் வந்துட்டு ஒரு டபுள் க்ரூஷே. ஓகேங்களா? இதே ப்ராசஸ் தான் நம்ம கண்டினியூஸாக போட்டு வரணும். இந்த ஃபஸ்ட் ஒன் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணும். அடுத்ததெல்லாம் இந்த இந்த ரெண்டு ரோவே தான் ரிப்பீட்டடாக நம்ம போட்டு வரணும். அதாவது இந்த டிஷர்ட்டோட ஹைட் எவ்வளவோ அந்த அளவுக்கு நம்ம ரிப்பீட் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? நான் போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த ஹைட்டுக்கு டிஷர்ட் வந்து இருக்குங்க. ஆனால் வந்து கொடுக்கும்போது இந்த டிஷர்ட் வந்து கொஞ்சம் பெருசாக, அதாவது கொஞ்சம் வாஷ் பண்ண வாஷ் பண்ண அது கொஞ்சம் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் கம்மியாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வரணும். பார்த்தீங்களா? இது ஃபஸ்ட்டு ரோ. இப்போ இந்த டிஷர்ட்டை திருப்பி வச்சோம்னா நீங்கள் போட்டது வந்து இங்கே கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? இந்த எண்டும் இந்த எண்டும் கரெக்டாக இருக்கணும். நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கம்மி கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கம்மி பண்ணி இந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்கேன். பாருங்கள், கம்மி பண்ணி போடும்போது எனக்கு இந்த மாதிரி கரெக்டாக வந்துருச்சு. பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சுங்களா? அடுத்தது நான் இந்த ரோ போட்டு ஒரு கேப் ரோ போட்டிருக்கேன். இதுக்கு வந்து எவ்வளோ செயின்ஸ் போட்டு திருப்பணுங்க? இந்த கேப் ரோ வந்து ஃபோர் செயின்ஸ் போட்டு திருப்பணும். இது த்ரீ செயின்ஸ் போட்டு திருப்பணும். இது ஃபோர் செயின்ஸ், இது த்ரீ செயின்ஸ். இதே தான் சேமாக ரிப்பீட்டே ரிப்பீட் பண்ணிகிட்டே வரணும். பாருங்கள், ரிப்பீட்டே ரிப்பீட் பண்ணிகிட்டே வந்துட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணிகிட்டே வந்துட்டேன். இது நான் இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் போர்ஷன் காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஃப்ரண்ட் போர்ஷன் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு வந்தாச்சு. இது நெக் பார்ட்டுங்க. இது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கு. இது டிஷர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இப்படி கொஞ்சம் வந்து இப்படி வளைஞ்ச மாதிரி வரும். ஆனால் இந்த உள்ளனில் போடும்போது நம்ம அப்படியெல்லாம் போட முடியாதுங்க. ஸ்ட்ரைட்டாக தான் கொண்டு வர முடியும். அது நம்ம வந்து அவங்க வியர் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், நெக்கோட ரவுண்ட் பாருங்கள். இந்த நெக்கோட ரவுண்ட் பேக் சைடு வந்து எதுவுமே இல்லை. பேக் சைடு வந்து ஃபுல்லாக ஃபுல் நெக்காக இருக்குது. முன்னாடி வந்து இது வரைக்கும் இருக்குங்க. அதனால நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் பேக் சைடு வந்து ஃபுல்லாக, இப்போ நான் ஃப்ரண்ட் சைடு வந்து இதோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன். நீங்கள் சேம் பேக் சைடு ஒர்க் பண்ணும்போது இதே ப்ரொசீஜர் தாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் ஒர்க் பண்ணணும். நான் இதோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? இதே நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வரணும். இது பேக் சைடு. ஓகேங்களா? ரெண்டு பீஸ் ஒர்க் பண்ணணும். பேக் சைடு வந்து இதே மாதிரி ஃபுல்லாக இந்த இதே மாதிரி இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே ஃப்ரண்ட் சைடு ஒர்க் பண்ணும்போது நல்லா பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், இதுதான் ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக அளவு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், அந்த டிஷர்ட்டை நீங்கள் எதுவுமே வச்சுக்க வேண்டாம், டிஷர்ட்டே வச்சுக்கோங்க. இப்போ டிஷர்ட்டே வச்சுட்டோம். இப்போ இது வரைக்கும் எனக்கு நெக் பார்ட் கரெக்டாக வந்துருச்சு. இந்த இடம் வந்து நம்ம விட்டுருக்கோம். ஏன்னு கேட்டால் இங்கே வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு லைன் பார்டர் ஒர்க் பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக ஆகிக்கும். சரிங்களா? அளவெல்லாம் இதே தான். இப்போது பாருங்கள், நெக்கு எங்கே ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு இந்த அளவுக்கு கேப் வச்சா போதும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு சைடு அளவுக்கு கேப் வச்சுக்கணும். அங்கே நீங்கள் பின் வச்சு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்க, ஏன்னா ரொம்ப நெக்கை வந்து ப்ராடாக விட வேண்டாம். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இங்கே நெக் போர்ஷன் அப்போ நம்ம இந்த நேர் வச்சுட்டு அதே மாதிரி இங்கே வச்சோம்னா இது ரொம்ப அகண்ட மாதிரி இருக்கும் இந்த டீ இது யானை பொறுத்த வரைக்கும். அதனால் ரொம்ப அவ்வளோ தூரம் போக வேண்டாங்க, கொஞ்சம் இது அளவுக்கு, சரிங்களா? இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வச்சுட்டு இங்கே நான் பின் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த கேப்பில் பின் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இங்கே எவ்வளோ விட்டுருக்கேன்னு பாருங்கள். One two three four five six seven எயிட்டில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். சேம் அதே மாதிரி இங்கேயும் வரணும். One two three four five six seven eight இங்கேயும் நான் எயிட்டில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா இந்த மார்க்கிங்ஸ் தான் நீங்கள் வந்து ரெகுலராக கேட்குற டவுட்ஸ் இந்த மார்க்கிங்ஸ் தான். பாருங்கள், இப்போவே நெக்கு பாருங்கள், கொஞ்சம் ப்ராடாக இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். பாருங்கள், one two three four five six seven eight, இங்கேயும் one two three four five six seven eight. நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண போகிறேன். இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒர்க் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இங்கே வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இந்த கேப் இதில் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. அடுத்தது நம்ம எவ்வளோ ஸ்டிச்சஸ் போட்டு திருப்புவோம். இப்போ நம்ம ஹைட்டும் பார்த்துக்கோங்க, இந்த ஹைட்டையும் எடுத்துறாதீங்க. இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டரோட ஹைட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹைட் வரைக்கும் நம்ம போடணும். நம்ம எங்கே மெஷர் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல இருந்து தான் மெஷர் பண்ண இந்த ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல இருந்து மெஷர் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம இந்த ஷோல்டர் வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், த்ரீ செயின்ஸ் போட்டிருக்கேன். கேப்புக்கு என்ன சொன்னால் கேப்புக்கு ஃபோர் செயின்ஸ் போடணுங்க. அடுத்தது த்ரீ செயின்ஸ் போடணும். த்ரீ செயின்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு கேப்பில் ஒரு டபுள் க்ரூஷே, அதுக்கு அடுத்தது இந்த ஸ்டிச்சில் ஒரு டபுள் க்ரூஷே, இங்கே ஒரு டபுள் க்ரூஷே. பாருங்கள், இந்த மாதிரி சேம் பேட்டர்ன் தாங்க. அந்த பேட்டர்னை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். கேப்பில் அந்த ஸ்டிச்சுக்கு மேலே இந்த டிஷர்ட் வந்து நீங்கள் கையோடு வச்சுக்கோங்க முடிகிற வரைக்கும். பாருங்க, இது வரைக்கும் போட்டு வந்துட்டேன். போட்டு வந்துட்டு அடுத்து நம்ம இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். நான் இந்த மார்க்கர் எடுத்துட்றேன். கரெக்டாக இங்கே எப்படி முடிக்கிறோமோ அப்படி தான் அந்த சைடும் முடிக்கணும். மார்க்கர் எடுத்துகிட்டு நான் இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சை போட்டு நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போது இந்த போர்ஷன் நான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் திரும்பி என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்டிச் போடுறேன். அதாவது ஃபஸ்ட்டு இதுக்கு த்ரீ போட்டோம்னா இது ஃபோர் போடணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒரு திரு திருப்புறேன். திருப்பிட்டு இந்த ஃபஸ்ட்டு இதை விட்டுறேன், செகண்ட் இதை விட்டுறேன், தேர்ட் இதில் ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு செயின், தேர்ட் இதில் ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு செயின், ஒரு இதை விட்டுறேன், அடுத்ததில் ஒரு டபுள் க்ரோஷே.
அப்புறம் ஒரு செயின், அடுத்த ஒரு ஸ்பேஸ் விட்டுறேன். அதுக்கு அடுத்தது ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு செயின், அடுத்த ஒரு ஸ்பேஸ் ஸ்பேஸ் விட்டுறேன். அதுக்கு அடுத்து டபுள் க்ரோஷே, ஒரு செயின், அடுத்த ஒரு ஸ்பேஸ், அடுத்த ஒரு செயின். சேம் ப்ரொசீஜர் தாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வருவோம். ஒரு செயின் கரெக்டாக கார்னர்ஸ் வந்து கரெக்டாக வரணும். ஒரு செயின் விட்டுறோம். இப்போ இங்கே தேர்ட் செயின் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஏன்னா கடைசியில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு கார்னர்ஸ் வந்து பெர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஸ்டிச் பண்ண முடியும். பாருங்கள், என்னோட இந்த ஓரமெல்லாம் பார்த்தீங்களா ஒரே மாதிரி அப்படியே ஒரே மாதிரியே வரணும். ஒரு சைடு பெருசு, ஒரு சைடு சின்னது, ஒரு சைடு விட்ட மாதிரியெல்லாம் வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரே மாதிரி வரணும். இப்போது நான் இங்கே இது பாருங்கள், இப்போ ரெண்டு ரோ போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது one two three three chains போடுறேன். த்ரீ செயின்ஸ் போட்டு ஒரு தடவை ஃபோர் செயின், ஒரு தடவை த்ரீ செயின் இந்த கேப்பில், அப்புறம் அந்த டபுள் க்ரோஷே மேலே இந்த கேப்பில் ஒரு டூ டேஸ் ஆகுங்க உங்களுக்கு இந்த ஒர்க்கு போடுறதுக்கு. உட்காந்து ஒரு கலரெல்லாம் த்ரெட்ஸு வந்து ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பேக் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஏன்னா கலர் தீந்துருச்சுன்னா வேறு கலர் மாற்றி போட்டாலும் நல்லா இருக்காது. ஓகேங்களா? பாருங்க, அதே மாதிரி ஒரு கலர் வந்து சரி ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு அடுத்தது இன்னொரு தடவை வாங்கிக்கலாங்கும் போது உங்களுக்கு சேம் கலர்ஸ் கிடைக்காதுங்க. இந்த டிஷர்ட் வந்து ஜெகின்ஸ் அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட் அதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு பிளாக் ஜீனுக்கு வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ நான் இந்த கலரில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கும் பண்ணித்தரேங்க. பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்படி உங்களுக்கு பண்ண முடியலன்னா இந்த டிஷர்ட் உங்களுக்கு பண்ணணும்னா நீங்கள் வந்து என்னோடய அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. அதுக்கு வந்து உங்கள் டிஷர்ட்ஸ் வந்து எந்த டிஷர்ட் சைஸுக்கு போடணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி தந்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதே மாதிரி போட்டும் தரேங்க. பாருங்கள், ஒன்றை விட்டுட்டு அடுத்தது பாருங்கள், ஒன்றை விட்டுட்டு அடுத்தது ஒரு செயின், ஒன்றை விட்டுட்டு அடுத்தது ஒரு செயின், ஒன்றை விட்டுட்டு அடுத்தது ஒரு செயின். இது ரொம்ப ஈஸிங்க பழகிறதுக்கு. பாருங்க, கரெக்டாக போட்டு வரணும். ஃபோர் செயின்ஸ் போட்டிருக்கேன். ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு வந்தாச்சு. இங்கே ஒன்று விட்டு அதுக்கு அடுத்தது. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இங்கே லாஸ்ட் இது வரும்போது நீங்கள் இப்படியே ஸ்டாப் பண்ணக்கூடாது. இப்போ இங்கே ஒன்று தான் இருக்குது அப்படின்னு அப்படி ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஒன்று விட்டு ஒன்று விட்டு போட்டு வரோம். அதனால் ஒரு செயின் போட்டு இந்த தேர்ட் இது இருக்கு இல்லைங்களா, அதில் இப்படி விட்டு போடணும். சரிங்களா? பாருங்கள், இப்படி போடணும். இப்போ மறுபடியும் நான் த்ரீ செயின் போட்டு நம்ம அளவு செக் பண்ணி செக் பண்ணிவிட்டு போடணுங்க. எடுத்து நம்ம நம்மளாக ஒரு இது பண்ணிவிட்டு போதும் அப்படின்னு ஸ்டாப்பும் பண்ணக்கூடாது. பாருங்கள், அளவு நான் செக் பண்ணுறேன். கரெக்டாக அளவு பிரித்து வச்சுக்கிறேன். பிரித்து வச்சுட்டு நம்ம இங்கே இந்த நேர் வந்து இப்படி நெக்குக்கு இப்படி அந்த நெக் இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு இன்ச்சு வந்துட்டு நான் இதுக்கு விட்டுருந்தேன் பார்டர் இது போடுறதுக்கு. பாருங்கள், இங்கே வரைக்கும் வந்தாச்சு.
அதேமாதிரி நியூ டிஷர்ட்டாக இருந்தால் நீங்கள் அதோட இன்ச்சே வச்சு எல்லாமே போட்டுருங்க, சரிங்களா? அது கீழே விடுறது மட்டும் எப்பவுமே டுவெண்ட்டி செயின்ஸ் அதிகமாக விடணும். இப்போ இது வந்து ஒரு பழைய டிஷர்ட்டு, சரிங்களா? அதனால வந்து அவங்க ரொம்ப வளவளன்னு ஆயிடுச்சு, தண்ணியில் ரொம்ப டைம் யூஸ் பண்ணி வளவளன்னு ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ இதே சைஸ் ஒர்க் பண்ணோம்னா நம்மளுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியும். அதனால நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இங்கே வந்து ஒரே ஒரு லைன் மட்டும் போட்டு ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். இது இருக்கு இல்லைங்களா? நான் ஃபுல்லாக இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணாமல் இங்கே ஒரு லைன் மட்டும் போட்டு ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அப்போ இழுக்கும்போது கரெக்டாக இருக்குங்க பாருங்கள், இழுக்கும்போது கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு லைன் போட்டு ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே எப்படி ஒர்க் பண்ணியிருந்தானோ இந்த இங்கே எவ்வளோ ஒன் டூ த்ரீ ஃபோர், இப்போ நான் போடுறது ஃபைவ் லைன்ஸ். இதே ஃபைவ் லைன்ஸை இந்த சைடும் இந்த நூல் இது வரைக்கும் போட்டு கட் பண்ணி விட்டு இருங்க காமிக்கிறேன். ஏன்னா வீடியோஸ் வந்து ரொம்ப பெருசாகும்போது அது உங்களுக்கும் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் போராக இருக்கும். அதனால தான் சுருக்கமாக சொல்லிடலாம் அப்படின்னு. ஆனாலும் ஏதோ ஒரு இடம் ஒரு போர்ஷன் விட்டுட்டேன்னா உங்களுக்கு அது திருப்பியும் ஸ்டிச் பண்ண வராது. பாருங்கள், த்ரீ செயின்ஸ் போடுறேன், திருப்புறேன். பாருங்கள், இதோட முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம ஒர்க்கை அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த த்ரெட்டை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஒரு நா அப்படியே உள்ளே இழுத்து ஒரு நாட் போட்டு இதை தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள் பாருங்கள் ஷோல்டர் வந்து இப்போ இங்கே இருந்துச்சுங்களா? பாருங்கள், இழுத்தோம்னா நல்லா பெருசாக ஆகும். ஏன்னா இது வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிள் தான். பாருங்கள், இப்போ இங்கே போட்டாச்சு. இப்போ அதே போல் இங்கே எப்படி நம்ம முடிச்சிருக்கோமோ அதே போல் இங்கே போடணும். இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த சைடு திருப்பிக்கலாம். திருப்பிட்டு த்ரெட் எடுத்துகிட்டு இப்போ இந்த இந்த செயின் போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம த்ரீ செயின்ஸோட தான் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இதை உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு three chains, one two three அப்படியே நம்ம ஒர்க்கை திருப்பிக்கலாம். பக்கத்து இதில் இந்த இந்த எக்ஸ்ட்ரா த்ரெ இந்த த்ரெட்டு நம்ம பிசுற விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இப்படி உள்ளே இழுத்துட்டு வந்துருங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஸ்டிச்சில் ஒரு டபுள் க்ரூஷே, இந்த ஸ்பேஸில் ஒரு டபுள் க்ரூஷே, பாருங்கள் இந்த இடத்துல ஒரு டபுள் க்ரூஷே.
பாருங்கள், அந்த ஸ்பேஸ் கிட்ட வந்துட்டேன். அங்கே வந்து அடுத்த இது வரைக்கும் போட்டிருந்தேன். ஸோ பாருங்கள், அடுத்த இது போட்டேன். அடுத்தது one two three four chains போடணும். இப்போ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் இந்த ஸ்டிச்சை கவுண்ட் பண்ணிக்கோங்க. இதையோட சேர்த்து three chains one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen. டோட்டலாக இந்த பக்கம் நம்மளுக்கு செவன்டீன் வந்திருக்கு. இங்கேயும் அவ்வளோ செவன்டீன் வந்திருக்கான்னு பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen, இதோட சேர்த்து செவன்டீன். இந்த பக்கமும் செவன்டீன் வந்திருக்கு. ஓகேங்களா? இதே போல் வந்து நம்மளுக்கு இப்போ இந்த இங்கே எவ்வளோ ரோ போட்டிருக்கோம்? One two three four five rows போட்டிருக்கோம். இப்போ இங்கே ஒன் ரோ போட்டாச்சு. திருப்பி ஃபோர் ரோஸ் போடணும். ஃபோர் ரோஸ் போட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபோர் ரோ ஃபோர் ரோஸ் போட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போது இந்த நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் போர்ஷன்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் போட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அதவே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டு இது வரைக்கும், அதாவது இந்த இது நம்ம போட்டு முடித்தோம் இல்லையா, பாருங்கள், இது வரைக்கும் வந்து ஸ்டாப் பண்ணோம் இல்லைங்களா, இது வரைக்கும் வந்து ஷோல்டருக்கு ஸ்டாப் பண்ணோம் இல்லைங்களா. நீங்கள் இன்னும் ஒரு ஃபைவ் ரோஸ் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா டிஷர்ட் வந்து எப்படி ஜாயின் பண்ணலாம், கை எப்படி வைக்கலாம், அந்த எப்படி ஃபினிஷிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பாருங்கள், நான் லாஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டேன். கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக முடிச்சிருக்கேன். ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டு நான் எவ்வளோ கவுண்ட் வச்சுருக்கணும், இப்போ நான் ஃப்ரண்ட் பார்ட்டு எவ்வளோ கவுண்ட் பண்ணியிருக்கனோ அதே தான் பேக் பார்ட்டும் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து நான் டோட்டலாக இந்த இந்த இடத்தையும் சேர்த்து, அதாவது இந்த இடத்தையும் சேர்த்து இங்கிருந்து நான் ஃபார்ட்டி ஃபைவ் வந்திருக்கு எனக்கு. டோட்டல் ரோஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வந்திருக்குங்க. அதே போல் தான் இங்கேயும். சரிங்களா? இங்கேயும் ஃபார்ட்டி ஃபைவ் ரோஸ் போட்டிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் ரோஸ் போட்டிருக்கேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen அந்த மாதிரி நம்ம எண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? இது வந்து back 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 side back side பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, பேக் சைடு வந்துட்டு இப்படி ப்ளெயினாக கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இங்கே பாருங்கள், இது ஃப்ரண்ட் சைடு.
அவ்வளோதாங்க, நம்ம டிஷர்ட்டே முடிஞ்சுது. பாருங்க, இது தெரியுதுங்களா? இது ஃப்ரண்ட்டு, இது பேக். ஓகேங்களா? இப்போ இது முடித்த பிறகு, இப்போ இது முடிச்சாச்சு. இது முடித்த பிறகு அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டிஷர்ட்டோட ஹைட்டுக்கு நான் அந்த ரெண்டு பார்ட்டையும் போட்டு வச்சுட்டேன். ஓகேங்களா? இந்த டிஷர்ட்டோட ஹைட்டுக்கு நான் போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுட்டு இப்போ நம்ம ஷோல்டர், அது ரெண்டுக்கும் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ ரெண்டு பார்ட் இருக்குது. ரெண்டு பார்ட்லேயும் ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம்.